பந்திப்பூர்ன்ற ஊர்ல பஜரங்கின்னு ஒரு ஆள் இருந்தான். அவன் ஒரு ஆஞ்சநேய பக்தன். தினம் தினம் நூத்தி எட்டு தடவை hanuman சாலீச சொன்னான். எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் அந்த பஜரங்க பலி பார்த்துப்பான்ற நம்பிக்கையோட வாழ்ந்து வந்தான். ஆஞ்சநேயர் பக்தி மட்டும் இல்ல, ரொம்ப தைரியசாலியும் கூட. அவன் எதிர்க்க ஏதாவது அநியாயம் நடந்ததுன்னா அதை அவனால பொறுத்துக்க முடியாது. அந்த ஊர் தலைவன் ரொம்ப கெட்டவன். எதுக்கெடுத்தாலும் லஞ்சம் வாங்குவான். சின்ன வேலையா இருந்தாலும் அதுக்கு லஞ்சம் கேட்பான். லஞ்சம் இல்லாம அவன்கிட்ட ஒரு வேலையும் நடக்காது. அது மட்டும் இல்லாம கொடுக்கலன்னா அடிக்கவும் செய்வான். ஊர்க்காரங்கெல்லாம் அவனோட செயலால அலுத்து போயிட்டாங்க. ஒரு நாள் பஜரங்கி கூட ஒரு மனு எடுத்துக்கிட்டு தலைவர்கிட்ட வந்தான். ஐயா தலைவரே, நான் ரொம்ப நாளா எங்க ஏரியால ஒரு ஹேண்ட் பம்ப் வைங்கன்னு கேட்டுட்டு இருக்கேன். ஆனா நீங்க இப்ப வரைக்கும் அதுக்கு எதுவுமே செய்யலையே. அது மட்டும் இல்லாம எங்க வீட்டு எதிர்க்க இருந்த பம்பை உங்க வீட்டு முன்னாடி வச்சுக்கிட்டீங்க. இருந்ததும் போச்சுன்னு இப்ப நாங்க இருக்கோம். எங்களுக்கு பஞ்சாயத்துக்காரங்க கொடுத்த ஹேண்ட் பம்பை நீங்க எடுத்துக்கிட்டா எப்படி? நீங்க செய்யற வேலை கொஞ்சம் கூட நல்லா இல்ல. உங்களுக்கு இதுதான் லாஸ்ட் வார்னிங். ஒரு வாரத்துல எங்க ஏரியால பம்ப் வச்சீங்கன்னா சரி, இல்லைன்னா உங்க வீட்டு எதிர்க்க இருக்கிற பம்பை எடுத்து உங்க தலையிலேயே அடிப்பேன். எத்தனை தடவை சொன்னாலும் உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. இதுதான் கடைசி தடவை. பஜரங்கி பேசுனது கேட்டு ஊர் தலைவனுக்கு ரொம்ப கோபம் வந்தது. ஆனா அத பயலே, என்னையே எதிர்த்து பேசுறியா? எதனாலடா இவ்ளோ திமிரு உனக்கு? உனக்கு என்னை பத்தி தெரியாது. உன்ன மாதிரி நாய்ங்களுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன்டா. என் வீட்டை விட்டு வெளியில போடா இப்பவே. உங்களுக்கு திமிரு மண்டைக்கு ஏறிடுச்சு. நாங்க தான் உங்களை தலைவனாக்கினோம், அதை மறந்துடாதீங்க. வேணும்னா இறக்கிடுவோம். உங்க தலையெழுத்து உங்ககிட்ட தான் இருக்கு. இல்லைன்னா வருத்தப்படுவீங்க, ஜாக்கிரதை. டேய், பேச்சு பேசுனா நீ கேட்க மாட்ட, நான் என் வழியில வரேன் இரு. இப்படி தன்னோட ஆட்களை வச்சு பஜரங்கிய நல்லா அடிக்க வச்சாரு. பஜரங்கி தைரியம் மட்டும் இல்ல, நல்ல பலசாலியும். ஊர் தலைவன் செஞ்ச வேலைக்கு கோபம் வந்து அவங்க எல்லாரையும் அடி அடின்னு அடிச்சு எதிர்க்க இருந்த பம்போட கைப்பிடியை எடுத்து அதை வச்சு ஊர் தலைவர் தலையிலேயே அடிச்சான். இதனால ஊர் தலைவர் அங்கேயே இறந்துட்டாரு. ஊர் ஜனங்கள்லாம் சேர்ந்து இந்த மாதிரி காரியம் பண்ணதுக்கு போலீஸ் கிட்ட பஜரங்கிய மாட்டி விட்டாங்க. ஆனா ஊர் தலைவன் செத்து பேயா மாறிட்டாரு. ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரையும் கொடுமைப்படுத்தினாரு. பஜரங்கிய குறிப்பா ரொம்ப கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சாரு. பஜரங்கி நல்லா சாப்பிடுவான். ஆனா அவன் வயிறு காலியா இருக்கணுன்றதுக்காக அந்த பேய் பஜரங்கியோட உணவை எல்லாத்தையும் சாப்பிட்டு காலி பண்ணிடுச்சு. பஜரங்கி சாப்பாடு இல்லாம பசியில மயங்கி கிடந்தான். அந்த ஊர் தலைவன் பேய் சந்தோஷத்துல சிரிச்சுது. ஏ ஆஞ்சநேயா, உனக்கே தெரியும் நான் உன்னுடைய பக்தன்னு. பசியை என்னால பொறுத்துக்க முடியாது.
நீங்க என்ன அந்த ஊர் தலைவன் பேய்கிட்ட இருந்து காப்பாத்துங்க இப்படி வேண்டிக்கிட்டான். உடனே ஆஞ்சநேயர் எதிர்க்க தோன்றினாரு. பஜரங்கி சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணான். பஜரங்க பலி உடனே காத்துல பறந்து அந்த ஊர் தலைவன் கிட்ட போய் அதோட ஆத்மாவை அடி அடின்னு அடிச்சு பின்னி எடுத்தாரு. அந்த வலிய பொறுத்துக்க முடியாம அந்த பேய் அங்கேருந்து ஓடிடுச்சு. ஊர் தலைவனோட பேய் அங்கேருந்து ஓடி போனதால ஊர் மக்கள் எல்லாம் ஹனுமானோட தரிசனம் பண்ணாங்க. அப்போ பஜரங்கி சத்தமா ஜெய் பஜரங்க பலி. கொஞ்ச நாள்லயே பஜரங்கி ஊர் தலைவனா ஆயிட்டான்.
உதயபூர்ன்ற ஊர்ல பஜ்ரங்கின்னு ஒரு ராம பக்தன் இருந்தான். அவன் பிரம்மச்சாரியா இருப்பேன்னு அந்த ஸ்ரீராமன் பாத சாட்சியா சபதம் எடுத்தான். அந்த பஜ்ரங்கி ரொம்ப அப்பாவி. சின்ன வயசுலயே அப்பா அம்மாவை இழந்துட்டான். அவங்க போனதுக்கு அப்புறம் மூணு ஏக்கர் நிலம் இருந்தது. அதுல காய்கறிகளை விளைச்சல் பண்ணான். அப்புறம் ஒரு சின்ன வீடு, அதுதான் அவனோட சொத்து. பஜ்ரங்கியோட அப்பாவித்தனத்தை பார்த்து அந்த ஊர் தலைவர் லிங்கா எப்படியாவது பஜ்ரங்கியோட சொத்தை அபகரிக்கணும்னு முடிவு பண்ணான். ஒரு நாள் லிங்கா பஜ்ரங்கி கிட்ட வந்து,
டேய் பஜரங்கி, நீ எப்படியும் பிரம்மச்சாரி, குடும்பம் குழந்தை குட்டி கிடையாது. உனக்கு எதுக்கு சொத்து பத்து சொல்லு? என் பேச்சை கேட்டு அதெல்லாம் என் பேருக்கு எழுதி வச்சிரு. நான் ஒரு அனாதை ஆசிரமா ஆரம்பிக்க போறேன். நிறைய அனாதை குழந்தைகளை வளர்க்க போறேன். இதனால உனக்கும் புண்ணியம். இறந்தக்கப்புறம் நீ மோட்சத்துக்கு போவ. இந்த மாதிரி நல்ல காரியங்களுக்கு நீ என்னைக்குமே மறுப்பு சொல்ல மாட்டேன்னு எனக்கு தெரியும். என்ன சொல்ற பஜரங்கி, உனக்கு சம்மதம் தானே?
லிங்கா பேசுனதை கேட்டு பஜ்ரங்கி ரொம்ப யோசிச்சு இப்படி சொன்னான்.
சரிங்க லிங்கா ஐயா, நான் எல்லாத்தையும் கொடுத்துட்டா நான் எங்க போய் இருக்கிறது? ஆ, உண்மைதான் பஜரங்கி. நான் உனக்காக இந்த ஊர்ல இருக்கிற ராமர் கோவில்ல ஒரு அறை இருக்குல்ல, அதுல இருக்க ஏற்பாடு பண்றேன். வாழ்நாள் முழுக்க ராமர் கிட்டேயே இருந்து அவருக்கு சேவை செய்யலாம். உனக்கு அது விருப்பம் தானே? உனக்கு உடனே மோட்சமும் கிடைக்கும். என்ன சொல்ற பஜ்ரங்கி? சரிங்க, நீங்க சொல்றது எனக்கும் சரின்னு தான் படுது. சரி சரி, நாளைக்கு நாள் லாயரோட வர. நீ உன்னுடைய நிலத்தை வீடு எல்லாம் என் பேர்ல எழுதிடு, வரேன்.
இப்படி சொல்லிட்டு லிங்கா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அன்னைக்கு ராத்திரி தூங்குனதுக்கு அப்புறம் பஜ்ரங்கி கனவுல ஸ்ரீராமன் வந்து,
தம்பி பஜரங்கி, நீ ஒரு பெரிய தப்பு செய்ய போற. அந்த லிங்கா உன்கிட்ட போய் பேசி உன் சொத்தையெல்லாம் அபகரிக்க போறான். நாளைக்கு நீ எந்த சூழ்நிலையிலையும் அப்படி செய்யக்கூடாது. நாளைக்கு லிங்கா கிட்ட உன்னுடைய மறுப்பை தெரிவி.
பஜ்ரங்கி தூங்கி எழுந்து பார்த்ததும் ஸ்ரீராமனை காணோம். லிங்கா லாயரை கூட்டிட்டு வந்தாரு. ஆனா பஜ்ரங்கி தன்னோட சொத்தை எழுதி கொடுக்க கொஞ்சமும் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டான். லிங்காக்கு கோபம் வந்து அந்த லாயரை கூட்டிக்கிட்டு திரும்பி போயிட்டாரு. அன்னைக்கு ராத்திரி லிங்கா பஜ்ரங்கியோட வீட்ல திருட்டுத்தனமா புகுந்து கத்தியால பஜ்ரங்கிய கொலை பண்ண போனாரு. பஜ்ரங்கி லிங்காவோட கைய பிடிச்சு நிறுத்தினான். இப்படி ரெண்டு பேருக்குள்ள நடந்த சண்டையில லிங்கா இறந்து போயிட்டாரு.
செத்துப்போன லிங்கா பேயா மாறி பஜ்ரங்கிய ரொம்ப தொல்லை பண்ணிட்டு இருந்தது. பஜ்ரங்கிய சாப்பிட விடாம, தூங்க விடாம, கடைசியா தண்ணி கூட குடிக்க விடல அந்த லிங்கா. பஜ்ரங்கி போய் அந்த ஸ்ரீராமனோட பாதத்துல விழுந்து வணங்கினான்.
பஜரங்கி, பயப்படாத, உனக்கு நான் இருக்கேன். அந்த லிங்கா பேய்கிட்டேந்து நான் உனக்கு விமோச்சனம் வாங்கி தரேன். நீ வீட்டுக்கு போய் நிம்மதியா தூங்கு.
ஸ்ரீராமன் தன்னோட அம்ப அந்த லிங்கா மேல செலுத்தினாரு. அந்த அம்பு பட்டதும் லிங்கா பேய்க்கு மோட்சம் கிடைச்சுது. அதோட லிங்கா பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு பஜ்ரங்கி நல்லபடியா இருந்தான். வாழ்க்கை முழுக்க ஸ்ரீராமனையே பூஜிச்சு பிரம்மச்சாரியா சந்தோஷமா வாழ்ந்து வந்தான்.
பெரிய பானை பிரியாணி பூதம். ராயபுரங்கிற ஊர்ல முப்பது வயசு கவிதாங்கிற பொண்ணு இருந்தா. அவளோட கணவன் இறந்துட்டாரு. அப்புறம் அவளோட மகன் சுபாஷோட சேர்ந்து எப்படியோ கஷ்டப்பட்டு வாழ்ந்து வந்தா. சுபாஷுக்கு பத்து வயசு. கவிதா ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட்ட நடத்திட்டு வரா. கவிதா ரொம்ப நல்லா சமைப்பா. ஆனா அவளோட ரெஸ்டாரண்ட்டுக்கு எதிர்க்க ஜீவன் அப்படிங்கிறவரு ரெஸ்டாரண்ட் வச்சிருக்காரு. அவர் எப்பவுமே கவிதா மேல எல்லார்கிட்டயும் இல்லாதத பொல்லாதத சொல்லுவாரு. ஹோட்டலுக்கு வர்றவங்க கிட்ட எல்லாம்,
உங்களுக்கு தெரியுமா, அந்த கவிதா கலப்படம் நிறைஞ்ச மளிகை பொருள வாங்கி எல்லாருக்கும் சமைச்சு போட்டுக்கிட்டு இருக்கா. அந்த கடைக்கு போயிட்டு சாப்பாட சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியது தான். ஆனா நான் என்ன பண்றேன் தெரியுமா? ஜாக்கிரதையா பக்கத்துல இருந்து மாவுல இருந்து மட்டன் வரைக்கும் எல்லாத்தையும் பாத்து வாங்கிட்டு வரேன். அந்த கவிதா நல்ல பொண்ணு இல்ல. மனுஷங்க உயிருக்கு என்ன ஆனாலும் பரவால்லன்னு பணத்து மேலயே குறியா இருக்கா. இந்த விஷயத்த உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்டலாம் சொல்லுங்க. அந்த ஹோட்டல்ல நீங்க சாப்பிட்டா அப்புறம் கதையே முடிஞ்சிரும், சொல்லிட்டேன்.
ஜீவன் சொன்னதை கேட்ட கஸ்டமர்ஸ்லாம் பயந்து போய் அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லார்கிட்டயும் கவிதா ஹோட்டலுக்கு போக வேண்டாம்னு சொன்னாங்க. ஆனா ஒருத்தர் மட்டும் கவிதாவுக்கு சப்போர்ட் பண்ணாரு.
என்ன நீங்க இப்படி பேசுறீங்க? கவிதா ரொம்ப நல்ல மனசு பொண்ணு. அவ கலப்படம் நிறைஞ்ச சாமான வச்சு சமைக்கறான்னு சொன்னா நான் அத நம்பவே மாட்டேன். உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா பாலா? இல்லனா அவ உன்ன ஏதாவது வசியம் பண்ணிட்டாளா? அதுக்காக தான் நான் பேசுறேன். நானே நேர்ல பாத்திருக்கேன். கலப்பட பொருள்ல சமைக்கறா அவ. உனக்கு உயிர் மேல பயம் இல்லனா போய் அவகிட்டயே சாப்பிடு. போங்க. என் பேச்ச நம்புறவங்க மட்டும் நம்புங்க. பாக்கி எல்லாரும் எப்படியாவது போங்க. அங்க போயி உங்க ஆரோக்கியத்த பாழாக்கிக்கோங்க.
அந்த கஸ்டமர் பேச்ச கேட்டு எல்லாரும் கவிதாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து கவிதாவ பயங்கரமா திட்டுனாங்க. கவிதா எவ்ளோ சொல்லியும் அவங்க யாரும் கேக்கல. அது மட்டும் இல்ல, ஹோட்டலையே எரிச்சிட்டாங்க. அப்போ கவிதா கடங்காரி ஆகி கவலையா எரிஞ்சு போன தன்னோட ஹோட்டல பார்த்து கிணத்துல போய் விழுந்துட்டா. அதுக்கப்புறமா அவ பேயா மாறி வெளிய வந்தா. அதுக்கப்புறமா கவிதாவோட பேயி தன்னோட சாவுக்கு காரணம் ஜீவன், அவனோட சுயரூபத்தை ஊர்ல எல்லாருக்கும் காட்டணும் அப்படின்னு நினைச்சா.
நான் உனக்கு என்ன பாவம் செஞ்சேன்? ஊர்ல என்னப் பத்தி ஏன் தப்பு தப்பா போய் சொல்லி வச்சு என் உயிர எடுத்த? எல்லார் முன்னாடியும் நீ செஞ்ச தப்ப உடனடியா ஒத்துக்கோ. இல்லனா நீ வாழற வரைக்கும் உனக்கு நரகத்தையே காட்டுவேன். எக்காரணத்துக் கொண்டும் உன்ன நான் மன்னிக்கவே மாட்டேன்.
நீ என் குழந்தைய பாத்துக்கணும். இல்லன்னா உன்ன கொன்னுடுவேன்.
பேய்க்கு பயந்து போய் ஜீவன் எல்லார் முன்னாடியும் செஞ்ச தப்ப ஒத்துக்கிட்டான். ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து அவனுக்கு தருமடி கொடுத்தாங்க. கவிதா மறுபடியும் ரெஸ்டாரண்ட்ட ஓபன் பண்ணினா. அவ இப்போ மட்கா பிரியாணி செய்யறதுல பெரிய ஆளா ஆயிட்டா. எந்த ஒரு கஸ்டமர் ஊர் முழுக்க அவள பத்தி தப்பா சொன்னானோ அதே கஸ்டமர் கவிதாவோட கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டான்.
தங்கச்சி, என்ன மன்னிச்சுடு. உன் உயிர என்னால தர முடியாது. ஆனா உன் ரெஸ்டாரண்ட்டுக்கு மேனேஜரா இருந்து எல்லாத்தையும் பொறுப்பா பாத்துக்கறேன். உன் பையன கூட நானே வளக்கறேன்மா. வாழ்க்கையில அவன பெரிய ஆளா ஆக்கி காட்டுறேன். இது எனக்கு நானே கொடுத்துக்கற பனிஷ்மென்ட். என்ன மன்னிச்சிடுமா.
கவிதாவோட ஆவி அவன மன்னிச்சிடுச்சு. அதுக்கப்புறமா இந்த மட்கா பிரியாணி அந்த ஊர்ல மட்டும் இல்ல, எல்லா இடத்துலயுமே ஃபேமஸ் ஆச்சு. கவிதா பேய் ஆனாலும் சரி, தன்னோட பையன நல்லபடியா வளர்த்து பெரிய ஆளாக்குனா.